ஜீசஸ்குள்ள ஒரு லைஃப் இருக்குது. நான் பிதாவினிடத்திலிருந்து வந்திருக்கிறேன். நீ திங்க் பண்ற மாதிரி லோ லெவல் எனக்கு திங்க் பண்ண தெரியாது. என் தகப்பனுடைய சிந்தனை தான் எனக்குள்ளே இருக்கிறது. அவர் எதிர்பார்ப்பதை நான் எதிர்பார்க்கிறேன், அவர் செய்வதை நான் செய்கிறேன். வேறு ஒரு ஜீவனில் நான் இயங்குகிறேன். என்னவே மாத்திட்டாருன்னா எப்படி OSA மாத்துற மாதிரி சிஸ்டம் யூஸ் பண்றவங்களுக்கு தெரியும். ஒரு கார் இருக்குன்னு வைங்களேன், என்ஜினே மாத்தினா எப்படி இருக்கும்? 800 சிசில ஓடிட்டு இருக்கிற காருக்கு 2000 சிசி போட்டு விட்டோம்னா என்ன ஆகும்? என்ஜினே மாத்தினா கெப்பாசிட்டியே மாறுதுல, லைஃபே மாத்துறாரு ஆண்டவர். உன்னுடைய கெப்பாசிட்டியே மாத்துறாரு. கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி நீ சாதாரணமா யோசிச்சிருக்கலாம். இப்ப நீ வேற லெவல்ல யோசி. உனக்குள்ள ஒரு ஜீவன் இருப்பதினால் உன் மூலமாய் அது நடக்கும். You have got a new life. இன்னைக்கு பல நேரங்கள்ல நம்ம டிங்கரிங் வேலை பார்க்கறதுலயே கிறிஸ்தவ வேலை ஓடிட்டு இருக்கு. ஃபுல்லா நீ இது சரியில்லை, அது சரியில்லை, ஹேர் ஸ்டைல மாத்து, ட்ரெஸ்ஸிங்க மாத்து, இதை பண்ணு அதை பண்ணுன்னு இன்னைக்கு வரைக்கும் டிங்கரிங். நான் சொல்றேன், வெளியே ஒண்ணுமே மாத்த வேண்டாம், உள்ள சிஸ்டத்தையே மாத்தி விட்டாரு இயேசு. அதனாலதான் சொன்னாரு, வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறடா நீ எல்லாம் சூப்பரா இருக்கு வெளியே பார்த்தா, ஆனா ஓபன் பண்ணா நாறுது. உள்ள இருந்து வாழ ஆரம்பி, நீ வேறே மனிதனாய் மாறுவாய். மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாயிரு. நம்மெல்லாம் குடியிருக்கிறோம்ல, நம்ம வீடை எப்படி பார்த்து, ஒருவேளை இப்போ நீங்க ஒரு வீடு கட்டுறீங்கன்னு வைங்களேன், அந்த வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ நீங்க எஃபர்ட் போடுவீங்க, எப்படி இருக்கணும், எவ்வளோ வசதியாக இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, உங்களுக்கு பிடிச்ச இடத்துல பிடிச்ச ரூம்ஸ் இருக்கணும். பார்த்து பார்த்து அந்த வீடு கட்டுறதுலேருந்து பெயிண்டிங்லேருந்து உள்ளே போடுற ஃபர்னிச்சர்லேருந்து பார்த்து பார்த்து போடுறோம். ஏன்னா அது நான் குடியிருக்க போற உங்க சரீரம் ஏன் இவ்வளோ பிளஸ்டா இருக்கு தெரியுமா? அவர் குடியிருக்க போற இடம்ன்றதுக்காக தான் பார்த்து பார்த்து கர்த்தரை நான் வடிவமைச்சிருக்கிறார். இந்த மாதிரி ஒரு பாடியை எந்த மனுஷனாலும் செய்ய முடியாது. இந்த சரீரத்தை கர்த்தரே செய்து இந்த சரீரத்துல யாரே குடியிருக்கிறா? அவரே குடியிருக்கிறார். அப்படின்னா இங்க நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, மாம்சத்திலும் தேவன் வாழுவார். தேவன் உங்களுடைய மாம்சத்திற்கு எதிரானவர் அல்ல. He lives in your body. So for the first time, கவனிங்க, முதல் முறையாக உலகத்திற்குள்ளே ஒரு ஜீவன் நடமாடுகிறது. அது எந்த ஜீவன்னா, இதுவரை யாரும் பார்த்திராத ஒரு ஜீவன். அது தேவனுடைய ஜீவனால் இயங்குகிற ஒரு பாடி, ஒன் நியூ பாடி. சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஆச்சரியம், யார் யார்? அவங்களுக்கெல்லாம் என்ன கன்ஃபியூஷன்னா, இந்த ஆளை மனுஷன் லிஸ்ட்ல வைக்கிறதா கடவுள் லிஸ்ட்ல வைக்கிறதா? பார்த்தா யார் மாதிரி இருக்கிறாரு? மனுஷன் மாதிரியா தான் இருக்கிறாரு, நம்மள மாதிரி தான் ட்ரெஸ் பண்றாரு, நம்ம சாப்பிட்ற சாப்பாடை தான் சாப்பிட்றாரு, ஆனா செயல்பட்டா தேவனா இருக்கிறாரு. Because there is life in him. ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, அவருக்குள்ள என்ன இருந்தது? ஜீவன் இருந்தது. இன்னைக்கு நான் சொல்றேன், அதே வெளிப்பாடு தான் இன்னைக்கு உங்களுக்குள்ள இருக்கிற ஜீவன் இருக்குன்னு புரிஞ்சுட்டீங்கன்னு வைங்களேன், லைஃபே சூப்பர் நேச்சுரல் தான். சூப்பர் நேச்சுரல் லைஃப்க்கு ஸ்டார்டிங் என்னன்னா, revelation about this new life. ஜீசஸ்குள்ள ஒரு லைஃப் இருக்குது. அந்த லைஃப் அப்படின்ற ரெவலேஷன்ல வராரு. Nothing is impossible, I am from another world அப்படிங்கிறார். நான் வேறு உலகத்திலிருந்து வந்திருக்கிறேன், நான் பிதாவினிடத்திலிருந்து வந்திருக்கிறேன். நீ திங்க் பண்ற மாதிரி லோ லெவல் எனக்கு திங்க் பண்ண தெரியாது. I think my father's thought. என் தகப்பனுடைய சிந்தனை தான் எனக்குள்ளே இருக்கிறது. அவர் எதிர்பார்ப்பதை நான் எதிர்பார்க்கிறேன், அவர் செய்வதை நான் செய்கிறேன். I function from a different life. வேறு ஒரு ஜீவனில் நான் இயங்குகிறேன். என்னவே மாத்திட்டார்னா ஜீவனையே மாத்திட்டார். இப்போ எப்படி ஓஎஸ்ஏ மாத்துற மாதிரி, சிஸ்டம் யூஸ் பண்றவங்களுக்கு தெரியும், ஓஎஸ்ஏ மாத்துற மாதிரி. இப்போ ஒரு கார் இருக்குன்னு வைங்களேன், என்ஜினே மாத்தினா எப்படி இருக்கும்? 800 சிசியில் ஓடிட்டு இருக்கிற காருக்கு 2000 சிசி போட்டு விட்டோம்னா என்ன ஆகும்? என்னங்க திடீர்னு வண்டி ரொம்ப வேகமாக போகுது, அதே வண்டி தான், ஆனால் என்ன ஆகுது? வேகமாக போகுது. என்ஜினை மாற்றி விட்டோம் சார், இது பயங்கர வேகமா. என்ஜினே மாத்தினா கெப்பாசிட்டியே மாறுதுல, லைஃபையே மாத்துறார் ஆண்டவர். உன்னுடைய கெப்பாசிட்டியை மாத்துறாரு. கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி நீ சாதாரணமா யோசிச்சிருக்கலாம், இப்ப நீ வேற லெவல்ல யோசி. உனக்குள்ள ஒரு ஜீவன் இருப்பதினால் உன் மூலமாய் அது நடக்கும். அவர் ஜீவனையே புதிதாக்கி இருக்கிறார். You have got a new life. You have got a new life. இன்னைக்கு பல நேரங்கள்ல நம்ம டிங்கரிங் வேலை பார்க்கறதுலேயே கிறிஸ்தவ வேலை ஓடிட்டு இருக்குது. ஃபுல்லா நீ இது சரியில்லை, அது சரியில்லை, ஹேர் ஸ்டைலை மாத்து, ட்ரெஸ்ஸிங்கை மாத்து, இதை பண்ணு அதை பண்ணுன்னு இன்னைக்கு வரைக்கும் டிங்கரிங். நான் சொல்றேன், வெளியே ஒண்ணுமே மாத்த வேண்டாம், உள்ள சிஸ்டத்தையே மாத்தி விட்டாரு. உள்ள இருந்து வாழ ஆரம்பி, நீ வேறே மனிதனாய் மாறுவாய், வேறே மனிதனாய் மாறுவாய். ஏசு அதனாலதான் சொன்னார், வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறடா நீ எல்லாம் சூப்பரா இருக்கு வெளியே பார்த்தா, ஆனா ஓப்பன் பண்ணா நாறுது. இன்னைக்கு கிறிஸ்டியன் லைஃப் வெளி தோற்றத்துக்கு தான் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா மார்க் போட்டுட்டு இருக்கிறோம், இவாலுவேஷன். இவங்க கரெக்ட், அவங்க அப்படி, இவங்க அப்படி. ஜபம் பாருங்க, வல்லமையா ஜபம் பண்றாங்க. அந்த அம்மா போய் செவ்வாய்க்கிழமை பாருங்க, வெளியே ஜபம், வசனம், ட்ரெஸ்ஸிங்கு, ஆராதனை, இதெல்லாம் முக்கியத்துவப்படுத்துறீங்க. நான் என்ன சொல்றேன், get this revelation, I have got a new life brother. எனக்குள்ள ஒரு புதிய ஜீவன் இருக்குது. அந்த ஜீவனை பத்தி ஸ்டடி பண்ண ஆரம்பிங்க. Who are you? நீங்கள் யார்? தேவன் இயேசுவை விசுவாசிப்பதனால் உங்களுக்குள் நடந்த மாற்றம் என்ன? உங்களுக்குள் ஒரு ஜீவனை, பழையவைகளை ஒழித்து விட்டு புதியவைகளை எனக்குள் வைத்திருக்கிறாரே, அந்த மைண்ட் ரினியூவல் தான் என் லைஃபை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுது. I have got a new life. I have got a new life. நித்திய ஜீவனை கொடுக்க போறாரா இல்ல கொடுத்துட்டாரா? அம்மாள் எல்லாம் இந்த சாவு போஸ்டர்ல தான் போடுவாங்க, நித்தியத்தில் பிரவேசித்தார், நித்திய ஜீவனில் பிரவேசித்தார். இன்னொன்னு ஏதோ சொல்லுவாங்களே, இளைப்பாறுதலில் பிரவேசித்தார். சொல்லி சொல்லி நம்மளுக்கு இளைப்பாறுதல்னாலே அவன் செத்துறோம் சாவ போறோம்னு சொல்றாரோ. இளைப்பாறுதல்ன்றது நல்ல வார்த்தை, அது இயேசு தரங்கிறார். என்கிட்ட வரவங்களுக்குலாம் நான் என்ன கொடுக்குறேன்? இளைப்பாறுதல். அதை போய் இந்த சாவு போஸ்டர்ல போட்டு நம்மளுக்கு பிரசங்கம் பண்ணும்போது இடிக்குது, நம்மளை கெட்ட வார்த்தை மாதிரி பார்க்குறாங்க இளைப்பாறுதலை பத்தி பேசினா. நான் என்ன சொல்றேன், சிலதெல்லாம் நல்ல வேர்டு, இளைப்பாறுதல், நியூ லைஃப், இதெல்லாம் வந்து நல்ல வேர்டு. ஆண்டவர் பழைய மனுஷனை ஒழித்து விட்டு ஒரு நியூ லைஃப் எனக்குள்ள என்ன பண்ணிட்டாரா, கொடுத்துட்டாரா. இன்னும் உனக்கு எதுதான் மாறலன்றானா, புத்தி தாண்டா மாறல, இன்னும் அது பழைய மாதிரி என்ன பண்ற யோசிக்கிற. புத்தி மாறிடுச்சுன்னு வையேன், உன் லைஃபே வேறன்றார். மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாயிரு, மனம் புதிதாகிறதுனால மறுரூபமாயிரு. உன் லைஃப் மாறிடுச்சுன்ற அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சுன்னா, கிறிஸ்துவுக்குள்ள இருந்த அதே ஜீவன் எனக்குள்ள இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டேன்னா, அவர் செஞ்சதெல்லாம் நீ செஞ்சு பாப்பியே, அவர் செய்ததெல்லாம் நாமும் செய்து பார்க்கலாமே. ஆமென்.